அனைத்து பாக்கு சாகுபடி விவசாயிகள் மற்றும் பாக்கு வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துலைங்க பாக்கு சாகுபடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பாக்கை எங்கே கொண்டு போய் விற்கிறது, அதாவது பச்சைக்காயா பழமாவோ இல்லை வந்து வறண்ட காயாவோ கொண்டு போய் விற்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தடுமாறிட்டு இருக்கிறீங்க, எங்கே கொண்டு போய் விற்கிறேன்னு தெரியாமல். அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க, செவ்வாய்க்கிழமைங்க. வார வார செவ்வாய்க்கிழமைங்க நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கோபிசெட்டிப்பாளையம் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க பாக்கு ஏலம் நடக்குங்க. இங்கே வந்துங்க பாக்கு பச்சைக்காய்ங்க, வறண்ட பாக்குக்காய், பாக்கு பழம், சாலி பாக்கு, வெட்டு பாக்கு எல்லாமே ரகம் வாரியாக ஏலத்துக்கு வருங்க. இன்றைக்கி நடந்த ஏலத்தில் என்ன பாக்கு எவ்வளோ வித்துன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்கு பச்சைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக அறுபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும். வறண்ட பாக்குக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக நூற்றி எண்பது ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா வரைக்கும். பாக்கு பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எழுபத்தி நாலு ரூபாய் எழுபது காசுல இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ எழுபத்தி ஆறு ரூபா முப்பத்தாறு காசு வரைக்கும். சாலி பாக்குங்க ஒரு கிலோ குறைந்தபட்சமாக முந்நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயில் இருந்துங்க, அதிகபட்சமாக ஒரு கிலோ நானூற்றி பத்து ரூபா வரைக்கும். வெட்டுப்பாக்கு ஒரு கிலோ அதிகபட்சமாக அறுநூற்றி முப்பத்தி ஆறு ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம A Q S E Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலும் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரேடா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.